Exam வந்து எல்லோரும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அப்புறம் வந்து Tamil G K book back one word நல்லா படிச்சுட்டு போனாலே நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுத்துக்கலாம். ஸோ அந்தளவு வந்து ரொம்ப கடினமாக இல்லை, ஓரளவுக்கு எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி ஈஸியாக தான் இருந்தது. ஸோ இன்றைய காணொலியில் வந்து மேக்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாகவும் நம்ம ஆன்சருக்கு பார்க்க தான் போகிறோம். இப்போ மேக்ஸ் வந்து பதிமூணு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு டீட்டெயிலாக வந்து இப்போ ஆன்சரோட எக்ஸ்பிளனேஷன் வரப்போகுது. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இரு எண்களின் கூடுதல் இருபத்தஞ்சு மற்றும் அவ்விரு எண்களுக்கிடையே வித்தியாசம் பதிமூணு எனில் அவற்றின் பெருக்குத்தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எண்பத்தி நாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து பி நூற்றி பதினான்கு. சரிங்களா? எண் எண்பத்தி நான்குக்கு வந்து ஆன்சர் வந்து பி நூற்றி பதினாலு. The sum of two number is twenty five and the difference thirteen, find the product அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து B one one four. Eighty three ஒரு பொருளை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு விற்றால் கிடைத்த லாபமானது அதே பொருளை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் ஏற்பட்ட நஷ்டத்தின் மூன்று மடங்காகும் எனில் அப்பொருளின் அடக்க விலையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சி ஆயிரத்தி நானூறு. சரிங்களா? ஸோ எம் எயிட்டி த்ரீ இந்த பேட்டர்ன் வேறுங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு வேறு எதாவது கேட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சமுக்கு வந்து இதுதான் ஆன்சர். ஸோ ஒரு பொருளை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு விற்றால் கிடைத்த லாபமானது அதே பொருளை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் ஏற்பட்ட நஷ்டத்தின் மூன்று மடங்கு எனில் அப்பொருள் அடக்க விலை கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆயிரத்தி நானூறு. ஒரு சாய் சதுரத்தின் மூலை வீட்டின் நீளம் பதினைந்து சென்டிமீட்டர் மற்றும் பதினாறு சென்டிமீட்டர் எனில் சாய் சதுரத்தின் பக்க அளவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? சாய் சதுரத்தின் பக்க அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து டென் சென்டிமீட்டர். ஆன்சர் வந்து ஏ டென் சென்டிமீட்டர். அடுத்த கொஸ்டின், எந்த வட்டி விகிதத்தில் பதினாறு ஆண்டுகளில் பணம் இரட்டிப்பாகும்? ஸோ எந்த வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து வட்டி வந்து இரட்டிப்பாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நூற்றி முப்பத்தி மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு. அசலானது தனி வட்டியில் மூன்று வருடத்தில் ரூபாய் எண்ணூற்றி பதினஞ்சு ஆகிறது. அதுவே நான்கு வருடத்தில் ரூபாய் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ஆகிறது எனில் அந்த அசல் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு.
நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் நூற்றி இருபத்தி நாலு ஆகிய எண்களின் மீச்சிமா காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாற்பத்தி எட்டில் find the L C M of one fifty six and one twenty four. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு தான் ஆன்சர். சரிங்களா? நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு ஆன்சர் வந்து ஏ. ஸோ அடுத்த கொஸ்டின் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி ஐம்பது மீட்டர் நீளமுள்ள ரயில் விளக்கு கம்பத்தை பன்னெண்டு வினாடிகளில் கடக்கிறது எனில் அந்த ரயிலின் வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவர். சரி, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் உள்ள ரயில் விளக்கு கம்பத்தை பன்னெண்டு வினாடிகள் கடக்கிறது. அந்த வேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து டி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவர். கொஸ்டின் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் ரிப்பனில் இருந்து எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள எத்தனை துண்டுகளை வெட்டலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி ஐம்பது. சரிங்களா? ஐம்பது துண்டுகளாக வெட்டலாம். நூற்றி எழுபத்தி மூணு டென் பெர்சன்டேஜ் அதாவது பத்து சதவீதத்தில் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் மூன்று ஆண்டுகளில் அந்த அந்த அசலானது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொன்று தொகையாகும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. பத்து சதவீத ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் மூன்று ஆண்டு அந்த அசலானது ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு தொகையாகும். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணுக்கு வந்து ரெண்டாயிரம். ஸோ நூற்றி எழுபத்தி மூணுக்கு ரெண்டாயிரம் தான் ஆன்சர். நூற்றி எழுபத்தி நாலு ஒரு புகைவண்டி நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்தை மூணு மணி நேரத்தில் கடக்கிறது எனில் புகைவண்டி வேகம் கேட்டிருக்காங்க. ஸோ புகைவண்டி வேகம் வந்து நூற்றி எழுபத்தி நாலுக்கு வந்து அறுபது கிலோமீட்டர் கிலோமீட்டர் பெர் மணி, அதான் ஆன்சர். சரிங்களா? Sixty kilometre per hour. So நூற்றி எழுபத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து சி. ஸோ அடுத்த கொஸ்டின் நூற்றி ஐம்பத்தேழு ஒரு மகிழுந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து ரெண்டு மணி முப்பது நிமிடங்கள். அதே மகிழுந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு வந்து பி ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள். ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள் ஆன்சர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை பத்து நாட்களிலும் பி ஆனவர் தனியே பதினஞ்சு நாட்களிலும் முடிப்பார். அந்த வேலையை ரூபாய் இருபதாயிரம் தொகைக்கு ஒப்புக்கொண்டார் எனில் ஏ பெறும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆன்சர் வந்து பி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். சரிங்களா? ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ஒரு எண்ணாவது இருபது, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு மற்றும் நாற்பது எண்களாக வகுக்கும்போது மீதி முறையே பதினாலு, பத்தொம்போது, இருபத்தொம்போது மற்றும் முப்பத்தி நாலு கிடைக்கிறது எனில் அந்த மீச்சிறு எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கு வந்து ஏ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ இதான் வந்து ஆன்சர். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பதிமூணு கொஸ்டின் தாங்க கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ பதிமூணுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் அடுத்தடுத்த காணொலி வரத்த போது ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.